நண்பர்களே, வீட்டு வாசலில் மாமர இலைகளை கட்டுறது ஒரு பழக்கம் மாதிரி தெரிந்தாலும் அதுக்குப் பின்னால ஒரு அறிவியல், ஒரு ஆன்மீகம் இருக்கு. தெரியுமா? மாமர இலை பசுமை, வளம் மற்றும் வாழ்வின் தொடர்ச்சியின் அடையாளம். திருமணம், விழா, பூஜை எல்லா சுப நிகழ்ச்சிகளிலும் வாசலில் மாவிலை தோரணம் கட்டுவது நன்மையை வரவேற்கும் ஒரு சின்னம். மாமர இலைகளுக்கு அதிகமான ஸ்டொமாட்டா ஓப்பனிங்ஸ் இருக்கு. அதனால மரத்திலிருந்து பறித்த பிறகும் சில நாட்கள் வரை அது கார்பன் டை ஆக்சைடு எடுத்துக்கொண்டு ஆக்சிஜன் வெளியிடும். அதனால்தான் மக்கள் கூடும் இடங்களில் இலைகளை கட்டி சுத்தமான வாயுவை பரப்ப முயற்சி செய்றாங்க. இந்த மரபு பார்வதி, விநாயகர் மற்றும் லட்சுமி தேவியுடன் தொடர்புடையது. மாமர இலை தீய சக்திகளை தடுக்க, நல்ல ஆற்றலை வரவேற்க ஒரு ஆன்மீக சின்னமாக பார்க்கப்படுகிறது.
ஒரு மாவிலை தோரணம் அழகு மட்டும் இல்ல, அது நம்ம வீட்டுக்குள் நன்மையை வரவேற்கும் ஒரு வாசல், ஒரு வாழ்வியல் தத்துவம். அதனால்தான் வாசலில் கட்டப்படும் மாவிலை ஒரு இலை அல்ல, ஒரு ஆசீர்வாதம்.